Happy birthday. சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்ட்டு வீட்லயே நாங்களே ரெடி பண்ணிட்டோம். நேரம் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு.
இந்த பக்கம் அம்மா கிட்ட வந்து
கொஞ்சம் கொடுங்க
ஸ்டார்ட் பண்ணு.
சாப்பிட கொஞ்சம் கொடுங்க.
சரி வேற அப்பா புள்ள.
Hi guys, welcome back to Deepa Prabhu YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு ஏஞ்சல் தான் பர்த்டே. அதனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோயிலுக்கு கிளம்பு கிளம்புனது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு வந்து சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்ட்டு வீட்லேயே நாங்களே ரெடி பண்ணிட்டோம். புளி சாதம் நானே ரெடி பண்ணிட்டேன். நடக்கடலை, வேர்க்கடலை எல்லாம் ஒன்று, ரெண்டு ஒன்று தானா, எல்லாம் சேர்ந்து புளி சாதம் ரெடி பண்ணியாச்சு. பிளேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்று நூற்றி இருபது தட்டம் பக்கம் வாங்கி வச்சிருக்கிறோம். தட்டம் சாப்பாடு சரியா போயிருன்னு நினைக்கிறேன். ஆள் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகி சும்மா ஜம்முன்னு இருக்கிற அப்படி. Happy birthday, happy birthday. இந்த ட்ரெஸ் யார் வாங்கி கொடுத்தா உனக்கு? தனுமா, ட்ரெஸ் யார் வாங்கி கொடுத்தா உனக்கு? இங்க வாரு பேசு. பொம்மை படம் பார்த்தா யாரு எதுக்கு கேட்டாலும் சரி பேசினாலும் சரி திரும்பி பார்க்கறதெல்லாம் இல்லை. இப்போ பொம்மை படம் ஆஃப் பண்ண போறேன் நானு. சரி ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்ப போறோம். கெட்டப் பார்த்தீங்கன்னா இன்னும் அப்படியே தான் இருக்குது. ரெண்டாவது வீடியோ மொட்டை அடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இது ரெண்டாவது வீடியோ. இன்னும் பழனி வீடியோ வந்து இன்னும் வரவே இல்லை, அதை போட்டுட்டு தான் இதை போட போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எங்க கிளம்ப போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல திருமுருகன் பூண்டி தான் நம்ம கிளம்ப போறோம். இந்த சாப்பாடுலாம் எடுத்துட்டு போகணும். பைக்கில் தான் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். இருந்தாலுமே சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுனால கொண்டு போக முடியாது. அதனால நம்ம காரில் டிக்கியில் தூக்கி போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். சாமி கும்பிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்குலாம் வந்து சாப்பாடு கொடுத்துடலாம். ஏதோ என்னால் முடிஞ்சதை பண்ணி கொடுக்குறோம். இந்த வருஷம் வந்து செலிப்ரேஷன் வந்து கம்மி தான். அதனால தான் நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு சாப்பாடு வந்து செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டோம். சாயந்தரம் வரும்போது மட்டும் ஒரு ஒரு ஆஃப் கேஜி கேக்கு. யாருக்கு யாருக்கு கேக்கு யாருக்கு கேக்கு தனு? ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா டிவி ஓடிட்டு இருக்கிற குசியில் நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிற. அப்படியே காரில் போனோன்னே பாருங்க எப்படி குசி ஆயிடுவா. அப்படி கூட்டிகிட்டு போங்க போங்க போங்க, செல்லத்தை தூக்கிட்டு போத்தீப்பா. ரொம்ப பெரிய ட்ரெஸ்ஸாக வாங்கிட்டேன் வாங்கியாச்சு ட்ரெஸ்ஸு. அதனால பார்த்தீங்கன்னா நடக்கவே முடியல. எப்படி வர்றான்னு மட்டும் இப்போ பாருங்க. சரி நான் கீழே போறேன்.
பாய்.
கீழே போய்
சாப்பாடு வச்சுட்டே
சாப்பாடை வைத்துட்டு அவளை பார்த்துக்குங்க, கீழே விழுந்துட போறா.
வாங்க.
கார் டிக்கிக்குள்ளே போகுமான்னு தெரில, உள்ள இடம் பிடிக்குமான்னு தெரில, வச்சு பார்ப்போம். ஓகே மக்களே, சரியாக இருக்குது, சூப்பராக இருக்குது இடம். இதுக்குன்னே வந்து இடம் செஞ்ச மாதிரி இருக்குது. ஆமாம், டிக்கி பெருசாக இருக்குல்ல, அப்புறம் இது கூட பத்தலைனா. மக்களே எல்லாத்தையும் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அப்படி நேராக கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐம்பது அறுபது பேர்த்துக்கு வருமான்னு நான் நினைக்கிறேன். திருப்தியாக வந்து கொடுத்தா போதும், எனக்கு அதுவே போதும். ஏன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பெருசாக ட்ரெஸ் எடுக்கல, யாரையும் கூப்பிடல செலிப்ரேஷனுக்கு. அதனால் கடையில் வாங்கி கொடுத்துடலான்னு தான் பிளான் பண்ணோம். ஆனால் பார்த்தீங்கன்னா சரி நம்ம வீட்டில் இருந்தே செஞ்சு எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி திடீர்னு சாயந்தரத்துக்கு மேலே தான் ரெடி பண்ணோம். ஒரு ஒரு ரெண்டு கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன்.
பேக் கொடுக்குறியா தங்க வச்சுக்கிறியா?
சரிங்களா?
பேக் வச்சுக்கிறியா?
சரிங்களா, போகலாம் போகலாம் போகலாமா தீபா? ம் இந்தா Deepa. Mic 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 mic. Cell பிடிச்சிக்க. யாருக்கு பர்த்டே? இந்த பேசுவப்ப யாருக்கு பர்த்டே? ஆ கீழே ஹலோ சொல்லு, ஹலோ சொல்லு, ஹலோ ஹலோ.
ஹலோ பேசு. ஹலோ ஹாய் சொல்லிடு. ஹாய் ஹாய் ஃபை உமா கொடுத்துரு. உமா
Ma.
Food. Happy birthday to you, happy birthday to you.
Deepa.
Good. Yeah. No down. No. No. God.
ரோடெல்லாம் தோண்டி போட்டு பயங்கர இதாக இருக்குங்க.
Bye.
இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ரோடெல்லாம் தோண்டினாங்க. மறுபடி ரோடெல்லாம் தோண்டி போட்டு
அவ பண்ணிட்டாங்க.
காருக்குள்ளே ஃபுல்லாக பிரியாணி வாசம் வச்சு புளி சாப்பாடு வாசம் அடிக்குது. டிக்கியில் தான் வச்சிருக்கிற, அது எப்படி காருக்குள்ளே வாசம் அடிக்குது?
எல்லாம் மூடி இருக்குல்ல, மூடி இருக்குல்ல, வாசனை வரும்,
ம் மூடி இருக்குமா, இருந்தாலும் டிக்கிக்குள்ளே தானே வச்சிருக்கிறோம்.
வாசனை வரும்.
வாசம் எப்படி அங்கேருந்து இங்கே வருது? சாப்பாடை வந்து பிள்ளையாருக்கு கொஞ்சம் வச்சுட்டு அப்படியே எடுத்து கொடுத்துடலாம், சரியா? அப்புறம் ஹாய்
ஹாய்
Ma.
உமா
உம்மா, அம்மா கொடு, உம்மா கொடு, உம்மா கொடு, உம்மா.
ஹலோ சொல்லு. ஹலோ
ஹாய் பாய் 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 தவிர எதுவும் தெரியாது.
Bye.
பாய். அது எப்படி ஒரு ஸ்டைலா சொல்ற? பப்பாய் ஆ சொல்லு, பப்பாய் பாய்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு.
Bye.
<laughs> அனுவுக்கு என்ன வேணும் இன்னைக்கு? ஆ என்ன வேணும் உனக்கு?
Mama,
அம்மாவா? உங்க அம்மா தான் பக்கத்துலேயே இருக்குதாச்சு, அப்புறம் என்ன அம்மா? ரொம்ப இருட்டு வந்துருச்சு. டைம் பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால், ஆறு நாற்பத்தஞ்சு ஆகி போச்சு. ஒரு அஞ்சரை மணி ஆறு மணிக்கே கோயிலுக்கு வரலான்னு பார்த்தோம், வர முடியல. இருந்தாலும் கேமராவில் பாருங்கள், ஓரளவுக்கு வெளிச்சமாக தான் தெரியுது. ஆனால் வெளியே பார்த்தீங்கன்னா இருட்டு வந்துருச்சு. கோயிலெல்லாம் ஒரு கூட்டமே இல்லையே. கோயில் நட சாத்திட்டாங்களா ஒரு வேளை? இல்லையே, நட இல்லை, நீக்கி தான் இருக்குது. சரி ஓகே மக்களே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உள்ள சாத்திட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் சாத்த மாட்டாங்க, கோயிலில் ஆள் இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஃபஸ்ட்டே வந்து பிள்ளையாருக்கு கொடுத்துட்டு அப்புறம் நாங்கள் போய் உள்ளே போய் பார்த்துட்டு
ஆமா, அப்புறம் ரிட்டர்ன் ஆகும். அப்புறம் நிறுத்திட்டோம். இறங்கு கார்கோ. சரி,
கோயில்கிட்ட வந்துட்டோம். கோயிலுக்கு போய் என்னாச்சு? மைக் வேணுமா? மைக் வேணுமா? நான் சொல்லு, ஹாப்பி சொல்லு.
Apple,
happy birthday,
happy mic mic வாங்கியாச்சுங்க. ஆ இப்போ சொல்லு, happy
happy birthday சொல்லு.
apple.
happy happy birthday to you.
Happy birthday to you.
சரி நான் போயிட்டு தீபா சாமிக்கு சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி ஐயர்கிட்ட சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு ஆ நம்ம எடுத்து இங்கே வச்சுட்டு போவோம், சரியா?
வாங்க, இருங்க இருங்கள். சாமல
கேட்டுட்டு போடுங்க. அம்மா பாப்பா நாய்கிட்ட போயிட்டு போகிறான். ஐயா நீ பாப்பா பார்த்துக்கோங்க.
வா போலாம், வா வா
உள்ள அர்ச்சனைக்கு வாங்கிட்டு உள்ளே கொடுத்துடலாம். ஆ பிள்ளையாருக்கு வந்து தாமரை கொடுத்துடலாம்.
வா, உள்ள போலாம். நான் தூக்கு, நான் வரமாட்டேங்கிறாங்க.
தூக்கம் என்ன தங்க, நடக்க வச்சு
சாமி சாப்பாடு கொஞ்சம் கொண்டாந்துருக்க, வச்சுக்க. இங்கே கொடுத்துட்டு எடுத்து வைக்கிறதுக்கு. ஆ உள்ளே கொடுக்கலாமா? சாமிக்கிட்ட வச்சுருவாங்களா?
இங்கேயும் கொஞ்சம் வச்சிரு.
சரி போட்டு தரேங்க, இங்கேயே வச்சுக்கலாம்.
விட்டுனா விளக்கிட்டெல்லாம் போயிட்டான். சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க. நானும் அம்மா பாருங்க, ஹாய் சொல்லுங்க.
வா.
அம்மா கிட்ட
ம் கொஞ்சம் வாங்கி இந்தாங்க உங்களுக்கு.
மக்களே, எல்லாம் கொடுத்து முடித்தாச்சு. நீ அவ்வளோதான், நீ வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கே ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாம் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு காரில் எடுத்து வச்சாச்சு. எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு கொடுத்து முடிஞ்சது. ஓகே மக்களே, இந்த வீடியோ இதோட பிடிச்சிக்கிறேன். பாய் பாய்.